எந்த காலேஜ்ல படிச்ச? சொல்லுமா, எந்த காலேஜ்ல படிச்ச, எவ்வளவு பர்சன்டேஜ்னு சொல்லு.
ஐயோ.
சொன்னீனா எனக்கு தெரிஞ்ச இன்டர்நேஷனல் கம்பெனில நானே உனக்கு வேலை வாங்கி தரேன்.
மா, நம்ம பொண்ணு பார்க்க வந்திருக்கோமா இல்ல வேலைக்கு இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோமா?
அதுக்கில்ல வசு பாப்பா, ஆரம்பத்திலேயே எல்லாத்தையும் என்ன ஏதுன்னு தெளிவா விசாரிக்கிறது நல்லது தானே.
என்னம்மா விசாரிக்கிறீங்க? பொல்லாத விசாரணை. என்னடி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்க? போய் அந்த சர்டிபிகேட்ல எடுத்துட்டு வந்து காட்டு, அப்பாவது நம்புறாங்களான்னு பாப்போம். கலெக்டர் அம்மா தான் வேலை வாங்கி தரேன்னு சொல்றாங்கல்ல, போ.
ஐயோ அம்மா, நீங்க எதுக்குமா இவ்ளோ கோவப்படுறீங்க?
பின்ன என்னம்மா, சந்தேகப்படுறதுக்கு ஒரு அளவு வேண்டாம்.
அம்மா, நாங்க ஒண்ணும் சந்தேகப்படல. கீதா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தெளிவா விசாரிக்கணும்ல.
நாங்களும் ஒண்ணு கோவிச்சுக்கலாமா? உண்மையை தான் சொன்னோம். எங்க பொண்ணு விடிவி காலேஜ்ல தான் படிச்சுது, வேற என்ன வேணும்?
ஆஹா, பாட்டி வேற இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுட்டே இருக்காங்களே, என்ன போதோ.
என் புள்ள ஒவ்வொரு தடவையும் ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கு தானே தெரியும்.
ஆஹா, இது எப்படியாவது நிறுத்தணுமே. டேய் நாச்சி. ம்.
பாட்டி நீங்க உட்காருங்க, முதல்ல உட்காருங்க, நீங்க உட்காருங்க. ஆ டாடி, எதுக்கு வந்தீங்க? இதுவா முக்கியம்? பொண்ணுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேளுங்க.
ஏய், கொஞ்ச நேரம் அமைதியாரா படா.
ஓகே.
அண்ணி, இந்த உலகத்துல படிப்பு மாதிரி பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்ல. அதை நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா? தமிழ் சாரிப்பா.
ஏதோ எங்களால முடிஞ்சதுங்க.
எங்களால முடியாத விஷயம் உங்களால முடிஞ்சிருக்குல்ல, அது பெருசு இல்லையா? நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். என் பையனுக்கு கட்டினா பெரிய படிப்பு படிச்ச பொண்ணை தான் கட்டணும்னு வீம்பா இருந்தேன். ஆனா என் பையனுமும் 10ஆம் கிளாஸ் தாங்க படிச்சிருக்கான்.
சம்மதி நல்லா தான் படிச்சிட்டு இருந்தான். திடீர்னு எனக்கு உடம்புக்கு முடியாமல் போச்சு. வேற வழி இல்லாமல் நல்லா படிச்சிட்டு இருந்தான் அவனை கம்பெனி பொறுப்பெல்லாம் கொடுத்து கம்பெனிக்கு அனுப்பி வச்சேன். இன்னைக்கு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க கூட பார்க்க முடியாத இந்த கம்பெனியை இவன் நல்லபடியாக நடத்திட்டு இருக்கான்.
இருந்தாலும் அவனை படிக்க வைக்க முடியலங்கிறது என் மனசுக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு. அந்த குறையெல்லாம் சேர்த்து தீர்த்து வைக்கிறதுக்கு தான் என் ரெண்டாவது பையனையும் பொண்ணையும் நல்லா படிக்க வச்சிருக்கேன். என் ரெண்டாவது பையன் நம்ம சரஸ்வதி மாதிரி MBA தான் படிக்க வச்சிருக்கோம். பொண்ணு டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்கா. எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம், தமிழ் படிக்கலன்னா கூட அவனுக்கும் சேர்த்து வச்சு சரஸ்வதி படிச்சிருக்கால, எனக்கு அது போதும். ஏங்க, இப்ப நல்ல நேரம் தானே,
ம், நல்ல நேரம் தாம்மா, ஆரம்பிச்சிடலாம்.
வைக்கலாமா? அண்ணே, எங்க எல்லாருக்கும் சரஸ்வதியை ரொம்ப பிடிச்சு போச்சு.
அவளுக்கு பூ வச்சு எங்க வீட்டு மருமகன்னு உறுதி பண்ணிக்கிறேன்.
ம்.
வாமா.
ம் ம்
அண்ணி,
ம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் நீ பூ வச்சு.
எங்களை அவமானப்படுத்துறதுக்காகவே கூட்டிட்டு வந்தீங்களா? என்னங்க புளி மூட்டை மாதிரி நடு வீட்டுல உட்காந்துட்டு வாயை பார்த்துட்டு இருக்கீங்க? மரியாதை இல்லாத வீட்டுல நமக்கு என்னங்க வேலை? வாங்க போலாம்.
ஏய் ஏய்
அண்ணி அண்ணி அண்ணி, என்னாச்சு?
இந்த மனுஷன் யாரு? மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் இல்லையா? அவர்கிட்ட கலந்துக்காம நீங்களாவே எல்லா முடிவும் எடுத்தா என்ன அர்த்தம்?
அண்ணே என்னண்ணே?
கொத, ஒரு நல்ல காரியம் நடக்குதுமா. இதில் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. தாய் மாமனா ஒரே ஒரு நல்லது மட்டும் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது தங்கமான பொண்ணு. நீ யார் பேச்சையும் கேட்காத. இதுதான் உன் வீட்டு மருமகளா இருக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அதுக்கானதை நீ பண்ணுமா. போம்மா.
உட்காருங்க அண்ணே. அண்ணி வாங்க, வந்து உட்காருங்க, வாங்க.
நீங்க வீட்டுக்கு வாங்க, இருக்குது உங்களுக்கு.
அப்புறம் என்ன கோதை, தாய் மாமனே சொல்லிட்டாரு, பொண்ணுக்கு பூ வச்சு எப்ப மருமகளே வீட்டுக்கு வரப்போறேன்னு கேளு.
ம்.
ஒரு நிமிஷம். அப்படியே என்ன செய்வாங்க, எத்தனை பவுன் போடுவாங்கன்னு கேட்க சொல்லுங்க சமந்தி. அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பேசி முடிக்கிறதுக்காக தானே நாங்க இத்தனை பேர் வந்திருக்கோம்.
சமந்தி, எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த எண்ணமும் இல்லை.
என்ன அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க?
ஆண்டவன் புண்ணியத்துல நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம். சரஸ்வதி கொண்டு வந்துதான் ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை.
என்ன பேசுறீங்க? சம்மந்தி வீட்டுல குடுக்கறத வச்சுதான் சமைச்சு சாப்பிட போறோம்னு யாராவது சொல்லுவாங்களா? இதெல்லாமே சொசைட்டில ஒரு மரியாதை, கௌரவம். என்ன சார், நான் கேக்குறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
மேடம், நான் ஒன்றும் என் பொண்ணை வெறுங்கையோடு அனுப்பணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது. நானும் குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கேன்.
என்னது அரிசியும் உமியுமா?
பின்ன என்னங்க, வெளிப்படையா உங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்னு கேட்டா குருவி கோக்குன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே, நீங்களே சொல்லுங்க நாங்க என்ன செய்யணும்னு.
அது சரி, நாங்க 500 சவரன் போட சொன்னா நீங்க போட்டுருவீங்களா?
நீங்க 1000 சவரன் கூட கேளுங்க, ஆனா எங்களால என்ன முடியுமோ அதை தானே நாங்க செய்ய முடியும்.
ஏங்க ஏன் எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் என் பையனுக்கு எதுவுமே வேண்டான்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, இந்த மாதிரி வரதட்சணை வாங்குறது கொடுக்கறது தப்புன்னு நினைக்கிறவங்க தான் நாங்க.
அப்போ என்ன தப்புன்னு குத்தி காட்டுறியா தமிழ்? என் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பா செஞ்சுதானே உங்க வீட்டுக்கு அனுப்புனேன்.
மேடம், உங்களை யாரும் வலுக்கட்டாயமா இவ்வளோ பவுன் போட்டு இவ்வளோ சவரன் செய்யணும்னு யாருமே கேட்கல. நீங்களா தான் செஞ்சீங்க.
இருந்தாலும் ஏன் செஞ்சேன்?
அது உங்க கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் செஞ்சீங்க.
அதத்தான் கேக்குறேன். வாத்தியார் இப்போ அவர் கௌரவத்தை எப்படி காப்பாத்த போறாரு?
இதை பாருங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் பேச தெரியாது. என்ன வேணும்னு நீங்களே கேளுங்க.
ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆமாண்ணே.
இல்லைங்க, எப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்ததோ அப்போவே எல்லாத்தையும் தெளிவாக பேசி முடிச்சிடணும். பணக்கார விட்டு சம்மந்தம் ஆகாதுன்னு நானே குழப்பத்தில் இருக்கேன்.
ஐயோ அண்ணே, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்லைம்மா, இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
சார், நான் என் பொண்ணுக்கு 100 சவர நகை போட்டு டைமண்ட் செட்டு, புதுசா ஒரு கார் கூட வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பண்ணாலும் சரி, இல்ல அதை விட ஜாஸ்தி பண்ணாலும் சரி. என்ன வாயடிச்சு நின்னுட்டீங்க? முடியாதுல்ல. உங்கள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்களுக்கு செய்ய முடியாதுங்கிறத ஒத்துக்கிறதுக்கு மனசே வராது. வாங்குற 5-10 சம்பளமும் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கே சரியாயிடுது. இதுல என்னால எப்படி வரதட்சணை கொடுக்க முடியும்ன்றத வாயை திறந்து சொல்லவும் மாட்டாங்க.
பணத்தையும் செலவு பண்ணக்கூடாது, கௌரவத்தையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னா எப்படி சார்?
இங்க பாருங்க, உங்க வீட்டுக்குன்னு இல்லை, வேற யார் வீட்டுக்கு என் பொண்ணை கட்டி கொடுத்தாலும் என் பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு தான் அனுப்புவேன். என் பொண்ணை ஒன்று நான் சும்மா அனுப்ப மாட்டேன்.
அப்போ வீம்புக்குன்னு 100 பவுன் போட்டுருவீங்களா? போட முடியுமா உங்களால?
உங்க அளவுக்கு இல்லைனாலும் அதுல பாதியாவது நான் செய்வேங்க.
அப்போ 50 பவுன் நகை போட்டு உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க.
எங்க என்னங்க இது?
நீ சுமாரு, என்ன பண்ணும் எனக்கு தெரியும்.
சார் நல்லா யோசிச்சுக்கோங்க. இவளுக்கு அப்புறம் ஒரு பொண்ணும் பையனும் இருக்காங்க.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது நான்.
ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பேச்சு மாற மாட்டீங்களே.
நான் வாக்கு கொடுத்துட்டா அதுல இருந்து மாறவே மாட்டேன். என் உசுரே போனாலும் சரி.
சம்மந்தி.
ஐயோ என்ன?
சார், ஏன் சார் இது மாதிரிலாம் பேசுகிறீங்க? இல்லை சார், ஆரம்பத்துலேருந்தே எதுவுமே வேணான்னு தானே சார் எங்கள் அப்பா அம்மாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. என் வாயிலிருந்தே வார்த்தையை பிடுங்கி சாதிச்சிட்டீங்கள.
என்ன நீங்க இதுக்கே இப்படி சலிச்சுக்கிறீங்க? இன்னும் சீர்சனத்தைய பத்தி பேச்சே ஆரம்பிக்கல, அதெல்லாம் சொன்னா அரண்டு போயிடுவீங்க போலயே.
அண்ணி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் அவங்க கிட்டேந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட எதிர்பார்க்கல. சரஸ்வதி மட்டும் என் வீட்டுக்கு வந்தா போதும் தான் சொல்லிருக்கேன். இதுக்கு மேல யாரும் எதுவும் பேச வேண்டாம். அம்மாடி, உன்னை எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. கூடி சீக்கிரம் மகாலட்சுமியா நீ எங்க வீட்டுக்கு வரணும். திரும்புமா. நல்லா இருமா, நல்லா இருமா.
நல்லா இருமா, நல்லா.
அண்ணே, கூடி சீக்கிரம் ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சுப்போம்.
சரிம்மா.
அப்ப நாங்க கிளம்புறோம். ஏதாவது குத்தம் குறை இருந்துச்சுன்னா எங்களை மன்னிச்சுக்கோங்க அண்ணே.
சமந்தி, அப்போ நான் பேசுனது தப்புன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சம்பந்தி. வந்தோம், பொண்ணை பார்த்தோம், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கிளம்ப வேண்டியதானே?
என்னம்மா?
ஆமாங்க.
ஆ.
அண்ணே, திரும்பவும் சொல்றேன், உங்களை அண்ணன்னு வெறும் வார்த்தையால சொல்லல, என் அடி மனசுலேருந்து வந்த வார்த்தை அது. கல்யாணங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஏதாவது கூட குறைச்சலா இருந்தா அத ஏன் தப்பா நினைச்சு என்னை மன்னிச்சிருங்க.
ஐயோ, என்னங்க நீங்க எதுக்கு இவ்ளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
இல்ல, அண்ணன் எதுவும் சொல்லாம இருக்காரு, அதான் என் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி நடந்துக்குவேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி அண்ணே, போயிட்டு வரோம்.
வரேன் சம்மந்தி.
போயிட்டு வரோம்.
வரேம்மா.
சரஸ்வதி, போயிட்டு வரேம்மா.
சரி அத்தை.
காவியா, போயிட்டு வரேம்மா.
சரிங்க.
அருண், போயிட்டு வரேன்ப்பா.
Bye aunty.
போயிட்டு வரேங்க.
போயிட்டு வாங்க.
மின்னல், வரேன்.
போயிட்டு வாங்க ஆண்டி.
வாம்மா. என்னங்க, போலாம்.
ஆ போகலாம்.
அம்மா, என்னம்மா இது? நம்ம என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், கடைசியில பூ வச்சு பொண்ண மருமகளா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டா.
அவ சொன்னா நடந்துருமா? இன்னும் நிச்சயதார்த்தம், மண்டபம் பாக்குறது, கல்யாணம் பண்றதுன்னு இன்னும் எவ்வளோ இருக்கு. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன். நானா அவளான்னு பாத்துடுறேன்.
தமிழ், நீ காரை ஃபாலோ பண்ணி வாப்பா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகணும்.
ஆ சரிம்மா.
வசு, நீ அம்மா கூட வா.
சரி, ஓகே.